ஹலோ வீவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டை நம்மளோட பிரவீன் மேனன் சார் கொடுத்துருக்காரு. இறைவா, 2 மணி நேரம் கழிச்சு நான் பார்க்குற மாதிரி பண்ணிட்டீங்களே. கோவிலுக்கு போயிட்டு இப்போ தாங்க வந்தேன். சரி, ஃபஸ்ட்டு விஷயத்துக்கு வரலாம். சீரியஸ்லி நீங்கள் நம்பினாலும் சரி, என்னுடைய ஸ்ட்ராங் ப்ரிடிக்ஷனாக இதை வச்சுருந்தேன். இந்த ஒரு வார்த்தையை சொல்லாமல் நான் பாவம் பண்ணிட்டேனே. எஸ், இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம், காவேரி வீட்டுக்கு பெட்டி பெட்டிக்கையோட நம்ம விஜய் வராரு. ஏன்னா இப்போ அம்மாவை போய் சந்திச்சு பேசுகிறாரு, ஓகேவா? பேசணுன்னே என்ன வரும்? ஓகே, இங்கே வந்து ஸ்டே பண்ணுங்கன்ட்டு சித்தி பாட்டி அங்கே போனால் காவேரிக்கான கஷ்டமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தை தான் சொல்ல போகிறாங்க. ஸோ பாட்டி சித்தி சொன்னதையும் சொல்லிடுவார். அதனால தான் அங்கே ஆர்கியூமெண்ட் வருது. அங்கே என்னமோ பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு காவேரிக்காக இங்கே வீட்டுக்கே வராரு. காவேரி வீட்டுக்கு. உண்மையாலுமே சொல்கிறேங்க, விஜய் கேரக்டரை அப்படியே செதுக்கி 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 தமிழ்நாட்டு மக்களுக்கே பிடிச்ச மாதிரி ஒரு கேரக்டராக பண்ணிட்டாங்க. சாரி, தமிழில் ரசிக்கிற அத்தனை மக்களுக்குன்ட்டு. ஏன்னா கீழே தமிழ்நாடு நாங்கள் இல்லை இல்லை லக்ஷ்மின்னு சொல்லிடுவீங்க. ஸோ அப்படி ஒரு சூப்பரான அப்டேட்டு, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான இந்த அப்டேட் உங்கள் எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை தருங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவில் விடைபெறேன். சீரியஸ்லி என்னோட ப்ரெடிக்ஷனாக இருந்ததுங்க. நான் சொல்லலைன்னு எனக்கு ரொம்ப வருத்தம். பட் உங்களுக்கும் தெரியும், இதை நீங்களும் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா சாரதம்மா வந்து விஜய்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னாங்களே, அந்த இடத்துல நான் கெஸ் பண்ணது. இது என்னோட நைட் வீடியோவாக நான் ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தேன். சரி, பரவாயில்ல. எனிவேஸ், உண்மையுமே ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா ஒரு சூப்பர் மூவ்ங்க. அவங்க அந்த டிஆர்பின்னு ஒன்று பேசினாங்களே, அன்னைக்கே எனக்கு என்னன்னு தோணுச்சுன்னா, ரொம்ப டீட்டெயில்டாக டிஆர்பி பற்றி டீம் யோசிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, சிந்து பைரவி லீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் 6:30க்கு போயிடுவாங்க, 7க்கு வரணும்னா விக்காவை சேர்த்து வச்சுட்டு தான் வரணும். இன்னொன்று, மலேசியாவில் நம்ம சுவாமி சொன்னது ஒரு பெரிய விஷயத்துக்கு அப்புறம் இது நடக்கும்ட்டு. ஸோ இதில் வந்து டைவர்ஸு, ப்ரெக்னென்சி ரிவீலு இதெல்லாம் நடந்ததுக்கப்புறம் தான் விகா ரீயூனியன்ட்டு. ஃபைனலி விகாவோட ரீயூனியன் இல்லையா? ஸோ ரொம்ப ஹாப்பியான அப்டேட்டு. இடையில பிரணவ் பேசுனதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. குட்டியை வச்சுட்டு நான் இந்த அளவுக்கு பேசுகிறதே கஷ்டம் தான், புரிஞ்சுக்குவீங்க நம்புறேன். ஆனால் ரொம்ப சாரிங்க, இது என்னோட ப்ரிடிக்ஷனை நான் லேட்டாக ரிவ்யூ, அதாவது ரிவீல் ஆனதுக்கப்புறம் நம்ம சொல்கிறதுல வேஸ்ட்டு தான் இல்லையா? யாரும் நம்ப மாட்டீங்க. பட் ஆனால் என்னோட ஸ்ட்ராங் ப்ரிடிக்ஷனாக இருந்துச்சு. அடுத்து நான் இன்றைக்கி ஒரு ஒரு வீடியோவை ரிவீல் பண்ணிட்டு இருந்தேன், அடுத்த ஒரு வீடியோவாக இதாக இருந்துச்சு. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.